வணக்கம் சார். என்னோட பேர் சிவகுமார். திண்டுக்கல் மாவட்டம் கோவுகவுண்டன்பட்டியிலேருந்து பேசுகிறேன். ஆக்சுவலாக வந்துட்டு நான் இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஆயில் இன்ஜின் வச்சு தான் வந்துட்டு போர் ரன் பண்ணிட்டு இருந்தேன். என்னோட தோட்டத்தில் முந்நூறு அடி ஆழம் போர். ஆயில் இன்ஜின் வச்சு என்னால் என்னால் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு ரன் பண்ண முடியல. யூடியூப்ல வந்துட்டு நம்ம kay tech solar பற்றி வந்துட்டு பார்த்தேன். அடுத்து அவங்கள காண்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட டீட்டெயில்ஸ் வந்து கேதர் பண்ணேன். அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணி வித்தின் டூ டேஸில் வந்துட்டு எனக்கு சோலார் சிஸ்டம் ஃபுல்லாகவே வந்து செட் பண்ணிட்டாங்க. இப்போது என்னோட தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போர் வந்து முந்நூறு அடி, அஞ்சு ஹெச்பி மோட்டார் தான் போட்டு ஓட்டிகிட்டு இருக்கேன். அட் the same time வந்து ஒரு எண்பது அடி ஆழம் வந்து கிணறு இருக்குது. கிணத்துக்கும் வந்துட்டு அஞ்சு ஹெச்பி மோட்டார் தான் வந்துட்டு செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போது என்னோட போரும் ஓடுது, கிணத்துல இருந்து அஞ்சு ஹெச்பி மோட்டாரும் வந்து சேர்த்து ஓட்டிகிட்டு இருக்கேன். ரெண்டுத்துக்குமே வந்து சேர்த்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சேஞ்ச் ஓவர் வந்துட்டு பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடிஷ்னலாக வந்துட்டு பேனலோட சேஃப்டிக்காண்டி வந்துட்டு இடிதாங்கி போஸ்ட் போட்டிருக்காங்க. ப்ளஸ் லைட் செட்டிங்ஸோட வாட்டரோட அவுட்புட் வந்துட்டு நம்ம எதிர்பார்க்கறதோட வந்துட்டு ஆஹ் நல்லா பெட்டராக வந்துட்டு இருக்கு. மெட்டீரியல் வைஸ் வந்துட்டு பார்த்தோம்னா நல்லா குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒர்க் வந்துட்டு நல்லா ஃபுல் ஃபினிஷ்டாக இருக்கு.